Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரம் நூத்தி அறுபத்தி ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. கர்த்தாவே, என் கூப்பிடுதல் உமது சன்னதியில் வருவதாக. ஆமென். நல்லா கவனிங்க, இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. ஆண்டவரை இயேசுவை நோக்கி யாரெல்லாம் கூப்பிடுகிறோமோ அவர் கலங்காதே திகையாதே என்று சொல்லி நம்முடைய அருகிலே நின்று நம்முடைய வார்த்தை, நம்முடைய அந்த ஜெபத்தை கேட்டு எப்படி நான் கர்த்தாவே என் கூப்பிடுதலை உமது சந்நிதியில் வருவதாக, உமது வசனத்தின்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும். அல்லேலூயா. அப்ப நாம என்ன ஆண்டவர்கிட்ட கேட்கணும்னா, கர்த்தாவே என் கூப்பிடுதலை உமது சந்நிதியில் வருவதாக. அப்ப எப்ப நம்ம கூப்பிடும் பொழுது எப்ப வரும்னா, உண்மையாய் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, உண்மையாய் அவரை தேடும் பொழுது, பரிசுத்தமாய் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நமக்கு என்ன செய்கிறார்? உமது வசனத்தின்படி என்னை உணர்வுள்ளவனாக்கும். உணர்வு வரணுங்க. ஆண்டோடைய வார்த்தையை வாசிக்க, ஆண்டோடைய வார்த்தையை படிக்க உணர்வு நமக்குள்ள வரணும். அப்ப உணர்வு வரும் பொழுதுதான் அப்ப தேவன் நமக்குள்ள என்ன செய்யறான்னா கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். அல்லேலூயா. அப்ப கிரியை செய்ய வேண்டுமானால் அவர் நம்ம கூப்பிடும் பொழுது அவர் சந்நிதிக்கு வருவதாக. அல்லேலூயா. எப்ப? அப்ப உண்மையா கூப்பிடணும். அப்ப ஆனா நம்முடைய இருதயத்துல என்ன இருக்கணும்? உண்மை இருக்கணும், பரிசுத்தம் இருக்கணும். அல்லேலூயா. அப்ப விசுவாசத்தோடு அவரை நோக்கி பார்க்கும் பொழுது கர்த்தர் அங்க என்ன செய்கிறார்னா அவருடைய வசனத்தின்படி நம்ம என்ன பண்ணுகிறார்னா உணர்வுள்ளவனாக்குகிறார். அல்லேலூயா. அப்ப உணர்வுள்ளவர்களாய் நம்ம வாழணும். உணர்வு நமக்குள்ள இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப வேதம் அதுதான் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தையை அதன் பிரகாரம் நம்ம வாழ கற்றுக்கொள்ளுவோம். அதன் பிரகாரம் அந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுவோம். அல்லேலூயா. வேதத்தின் பிரகாரம் ஆண்டவருடைய வார்த்தையை பிடித்து கொண்டு, அந்த வேதத்தை பிடித்து கொண்டு, கர்த்தருடைய வசனத்தை பிடித்து கொண்டு நாம் வாழும் பொழுது, செபிக்கும் பொழுது கர்த்தர் நம்ம அங்கு மத்தியிலே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். கர்த்தாவே தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. ஆண்டவரே, உங்களுடைய பரிசுத்த கரத்துல ஆண்டவரே எங்களுடைய கூப்பிடுதலுக்கு ஆண்டவருடைய சன்னதியில வந்து எட்டுவதாக. பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்து எங்களை வழி நடத்துங்க. யாவரும் இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் தேவன் நடத்தும்படியாக, கர்த்தர் கிரியை செய்யும்படியாக பலத்த காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்து ரத்தம், இயேசுவின் நாமத்தினால் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.